எல்லா இது கட்சியிலையும் வந்து காசை கொடுத்து தான் கூப்பிடுவாங்க. காசு கொடுக்காம ஒரே ஒரு சேர்ற கூட்டம் தளபதி கூட்டம் மட்டும்தான்.
தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான்.
சரிங்களா? எல்லா ஆட்சியும் பாருங்க, டிஎம்கேலாம் எவ்வளோ ஆட்சி ஊழல் நடக்குதுன்னு உங்களுக்கும் தெரியும். எல்லாம் பஸ்ஸில் இது சரக்கில் எல்லா இதுலேயும் வந்து ஊழல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது அடியோட தூக்கணுன்னாக்கா தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக ஆனால் மட்டும்தான் அதெல்லாம் நிறைவேறும்.
அழிக்கணும்.
தளபதி வந்து நிறைய கதறல் சட்டம்லாம் அதிகமாக கேட்குது.
கதறல் இல்ல,
கதறல் இல்லைங்க, உக்காந்து
கதறல் இல்ல,
ஸ்தம்பிக்கும்.
அழுகுறானுங்க.
எல்லாருமே
புரியுதுங்களா?
எல்லாமே
நாமக்கல்லே ஸ்தம்பிக்கும்.
எல்லாருமே உக்காந்து அழுகுறாங்க. ஏன்டா பகச்சுக்கிட்டான்னு இப்போ அழுகுறானுங்க.
அதனாலதான் அவர் வரப்பெல்லாம்
அதுதான்.
சீமான்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொச்சையா பேசிட்டு வராரு சீமான்.
யாருங்க?
சீமான லிஸ்ட்லயே வச்சுக்கிறது இல்லைங்க.
சீமான்லாம் லிஸ்ட்டே இல்லைங்க. நாங்கள் வந்து டிஎம்கே மட்டும்தான் நாங்கள் எதிர்ப்பு.
அவர் ஏதாவது நம்ம தளபதி சொல்றாரா?
தளபதி மச்சான் எப்படி சொல்லு மச்சான்,
சீமான்லாம் எங்களை நாங்கள்லாம் கண்டுக்கவே மாட்டோம்.
அவரே கேட்குற என்னைய பத்தி பேசுங்கடா ஏதாச்சும்.
தளபதி
பேச மாட்டாங்க. நான் தான் சொல்றேங்க.
நான் ஏங்க நாங்களாம் ஏங்க செத்த விலங்கெல்லாம் பாருங்க, செத்த விலங்கெல்லாம் நாங்கள் அடிக்க மாட்டோம்.
பேசுற அளவுக்கு அவர் இருந்தா பேசலாமே. லிஸ்டில்
உயிரோடு இருக்கிற விலங்கை மட்டும்தான் அடிப்போம்.
அவர் வந்து கொள்கையற்ற கூட்டம் கொள்கையற்ற கூட்டம்னு சொல்றாரு.
அவ அவர் என்ன கொள்கை?
அவர் என்ன கொள்கை?
ஆவுனாக்கா எல்லாருமே எங்கள் தாத்தா பாட்டி மச்சான் மச்சான் பாண்டியாரும்பாரு.
போட்டோ எடிட் பண்ணி போட்டார்ல, அதை சொல்லு மச்சான்.
ஆ அதான் மச்சான். ஆ
பிரபாகரன் கூட
அவர் வந்து எல்லாரும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல ப பசங்க சேர்ந்தாங்க.
அவர் குழந்தைங்க எங்க படிக்குது?
அது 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 ஃபர்ஸ்ட் அவர் பேச சொல்லுங்க அவரை.
அவர் குழந்தை எங்கே படிக்குது? அவங்க சொந்தக்கார குழந்தைங்களாம் எங்கே படிக்குது?
நீங்க ஏதாவது கேளுங்களேன், அப்படியே சொல்றேன்,
வேற என்ன கேளுங்க சொல்லுங்க.
எம் மக்கள் எம் மக்கள்னு சும்மா சொல்லிட்டு தான் இருப்பாரு. வெறும் சவுண்டு மட்டும்தான் அவர்கிட்ட.
காரு ஏ எல்லாம் எளிய மக்கள் எளிய மக்கள் அவரே கார் எடுத்து
கேளுங்க கேளுங்க. இதுதான் எளிய மக்கள்.
அவர் எளிய மக்கள் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக கட்சிக்காரங்கள்ட்டேருந்து பத்து ரூபா இருபது ரூபா பிடுங்கி சம்பாரித்து இப்போ கார் வாங்கிட்டு இருக்காரு. துண்டு துண்டு போகிறது கூட துண்டு வேணாம் பணம் கொண்டு வந்தியான்னு சொல்லி திட்டி துரத்தி விட்றாரு. அவர் தலைவரா? நம்ம நம்ம விஜய் வந்து தலைவரா?
ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வீடு வாடகைக்கு இருக்காரு.
என்னதுங்க?
யாரு யார் மீதி பணம்?
ரெண்டு சீமான் அவரு
அப்ப எப்படி ரெண்டு லட்ச ரூபால இருந்து இத்தனை கோடி அவர் செலவு பண்றாரு சொல்லுங்களேன்? எவ்வளவு கோடி செலவாச்சுன்னு சொன்னார்ல அவரு ஒரு இதுல மீட்டிங்ல சொன்னார்ல, அது எவ்வளோ, அது எப்படி வந்துச்சு அந்த ரெண்டு கோடி ரூபா?
எல்லாமே யோசிக்கிற விஷயம்தான்.
எல்லாம் ஈழ மக்கள் கொடுக்குறாங்கன்னு சொல்றாரு அவரு.
ஏ எந்த மக்கள்?
தமிழ்நாட்டு மக்கள் ஈழ மக்களும் தான் கொடுக்குறாங்க இளைஞர்.
அவர் கொடுக்கணுமா? இவங்க இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு கொடுக்கணுமா? அவர் எதுக்கு அப்போ தலைவர்? கரெக்டு தானே? தலைவர் தான் மக்களுக்கு கொடுக்கணும், மக்கள் தலைவருக்கு கொடுக்கக்கூடாது.
அவர் வந்து நம்ம டிவிக்கு அனில் அனில் ரொம்ப இது பண்ணி
ஏங்க அணிலுக்கான அணிலுக்கான அர்த்தம் என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்ல சொல்லுங்க.
அனில் அனில் தான் நமக்கு நல்லதுன்னு சொல்லிட்டோமே, அப்புறம் என்ன பண்றது?
அது ஏன் சும்மா சும்மா அணில் அணில்ன்றாங்க? அர்த்தமே தெரியாம அவங்களே அணில் அணில்னு சொல்றாங்க. அது அணிலுக்கான அர்த்தம் என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்ல சொல்லுங்க அவங்கள.
சரி, அனில் நாமனா இவர் யாரு? கரெக்டாக தான் தம்பி சொல்ற தம்பி.
ஏ ஒரு பச்சை வந்திடா தாவிக்கிட்டே இருக்கிறாரு.
தலைவர் நம்ம
சீமான் வந்து பச்சை வந்தி தாவிக்கிட்டே இருப்பார். நேரம் கலர் அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். அதுதான் பச்சை வந்தி வந்து.
ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் என் தம்பி என் தம்பின்னாரு ஆட்சிக்கு வராதுக்கு முன்னாடி.
அதான் தலைவர் அரசியல் வரதுக்கு முன்னாடி தம்பி தம்பின்னாரு.
அதுக்கப்புறம்
ஒரே ஒரு மாநாடு தான் விழுப்பு ஆ விக்கிரவாண்டி மாநாடு. அதுக்கப்புறம் எப்படி அப்படியே தாவுனாரு. கிணத்து தவளையோட மோசமா இருக்காரு.
சிஎம் போய் பார்த்தாரா?
கிணத்துக்கு கிணத்துக்கு தாவறாரு.
ஏ சிஎம் போய் பார்த்தார்ல, அதை சொல்லுங்கடா.
ஆ
இல்ல இப்போ பார்த்தா என்னன்றாரு, என் தம்பிக்கு நான் தான் அறிவுரை சொல்லணும். என்ன என் தம்பி தப்ப தப்பான வழிக்கு போனால் நான் தானே கேட்பேன், வேற யார் கேட்பான்னு. அந்த மாதிரி நல்ல விதமாக பச்சோந்தி ப சரியான பச்சோந்தி யாருன்னா அவரே தான் இருப்பார், வேற யாருமே இருக்கு.
எதுக்காக எதுக்காக
விஜய்க்கு வந்து எழுதி கொடுத்து பேசுறாரு நான் வந்து என் மனசுல இருந்து
யார் தான் எழுதி கொடுக்காம பேசுகிறாங்க?
இல்லை இல்லை, யாருமே ப்ரிப்பேர், தளபதியே ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் வராரு.
யார் தான் துண்டு சீட்டு இல்லாமல் பேசுகிறாங்க?
எந்த கட்சிக்காரங்களும் ப்ரிப்பேர் பண்ணாமல் வர்றது கிடையாது. அவர் ப்ரிப்பேர் பண்ணாமல் வராரா? நான் கேட்குறேன்,
அவர் என் மனசுல இருந்து நான் பேசுறேன்.
ஏங்க ஏ அவர் சொல்கிற டைலாக் தான், உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், என்ன வேணாலும் பேசுவ, அந்த மாதிரி தான் அவர்.
மனசுல இருந்து பேசுறாருன்னா
அவ்வளோதான் அவர், அதே தான் அவர். என்ன அவர் மற்றவங்களும் சொல்லுவார், உனக்கு என்னப்பா நீ பைத்தியம் வரல, அவர் அதே மாதிரி தான் பேசுவார். மனசார பேசுகிற மனசார பேசுகிறேன்னா ஒரு மக்களோட குறையை பற்றி பேசணும்.
ஏ இல்லை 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 ஏ ஓ இல்லைடா, ஒரு நிமிஷம் இரு.
சும்மா இல்லாமல் எல்லாம் எதிர்கட்சி தலைவர் எல்லாத்தையும் திட்டிக்கிட்டு இருந்தால் அது என்ன பேசுறதா?
அவர் வந்து ஒரு லிஸ்ட்லேயே இல்லாமல் இருக்கார். அவரை பற்றி பேச வேணாம். நம்ம டிஎம்கே பற்றி மட்டும் பேசுங்க, வேற எதுவும் வேணாம்.
கரூர்ல வந்து உ- உள்ள ஒன்றரை லட்சம், வெளியே ஒன்றரை லட்சம் மாநாடு பண்ணிருக்காங்க
ஒன்று யார்
கரூரில் கரூரில்
கரூர்ல டிஎம்கே மாநாடு.
டிஎம்கே ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம்லாம் கிடையாதுங்க. அவங்களாம் சொன்னால் இன்னும் கோடிக்கணக்கில் சொல்லலாம்.
அவங்க அவங்க சொன்னாங்க.
அவங்க கோடிக்கணக்கில் சொல்லலாம். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் இவ்வளோ இது எடுக்கிறீங்கல்ல, டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாத்துக்குமே போயிருக்கீங்களா? மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் இரநூறுவாலேருந்து ஐநூறுரூவா ஆயிரரூவா வரைக்கும் கொடுத்து தான் கூப்பிட்டு வருவாங்க. இங்கே ஒருத்தர் சொல்லிட்டோம், ஒருத்தர் ரூபா இந்த கட்சியிலேருந்து கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் நீங்கள் விசாரிச்சிருக்கீங்கல்ல, எல்லாத்துக்கிட்டையும் கேளுங்க. யாரா தம்பி உனக்கு யாரா காசு கொடுத்தாங்களா? எதுக்காக வந்த?
விஜய் பார்க்க கோசம்.
தளபதியை பார்க்க தானே வந்த?
ஆமாம்.
இதுதான் ப்ரூஃபு. ஒத்த ரூபா கொடுக்காம வர கூட்டம் தளபதிக்கு மட்டும்தான், வேற யாருக்குமே கிடையாது.
எல்லா இடத்துக்கும் போகிறப்ப தலைவர் வந்து பேசுகிறப்போ இல்லை கரண்ட்டு கட் பண்ணுறது, மைக்கை கட் பண்ணுறது, ஸ்பீக்கரை கட் பண்ணுறது பண்ணுறாங்க. இங்கே அதை பண்ணாமல் இருக்க சொல்லுங்கள். இதுக்கு மேலேயும் பண்ணாமல் இருக்க சொல்லுங்கள். அது பண்ணாமல் இருக்கணும்.
ஏன்னா பயம். இல்லை இல்லை, பண்ணட்டும் பண்ணட்டும்.
இதுலேயே தெரியுது
பண்ணுறது தான் பயம். பண்ணுறது பயங்கர பயமாக இருக்குது அவங்களுக்குலாம். இல்லைன்னா இப்படி ஒரு மைக்கு ஒரு மைக்கு ஒயரை கட் பண்ணால் வாய்ஸு, தளபதி வாய்ஸு எங்கேயும் போகாதுன்னு நினச்சிட்டாங்க.
அவர் சுற்றி இருக்கிற மக்கள்கிட்டயே அந்த வாய்ஸ் இருக்கு.
வேர்ல்டு ஃபுல்லாக போகுது. அவங்க கட் பண்ணுறது தான் வேர்ல்டு ஃபுல்லாக போகுது, இன்னும் அதிகமாக போகுது.
விமர்சனத்துக்கு நான் அது பதிலடி கொடுக்குறேன். அனில் குஞ்சி மற்றபடியெல்லாம் பேசுகிறாங்க, பேசிட்டோம். காரணம் என்ன தெரியுமா? அதெல்லாம் அவர் காதிலே போட்டுக்கல. நான் என் மக்களுக்கு நான் நல்லது செய்வேன், வந்தா கன்ஃபார்ம் நம்ம செய்வோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்திருக்கிறாரு.
சீமான் அவர் பாத்தீங்கன்னா கொள்கையற்ற கூட்டம்.
அவர் கொள்கைங்கிறது வேறங்க. ஏங்க அவர் பேசுறது எதுனா அவர் பேசுறது அவர் பேசுறது எதனாச்சும் பேசுறது எதனாச்சும் தெளிவாக பேசுகிறாருங்களா?
ஏன் அவர் வார்டு கவுன்சிலர் கூட கிடையாதுங்க. அவர் வார்டு கவுன்சிலர் கூட கிடையாது இது வரைக்கும்.
விமர்சிக்கிறதுக்கு பெரிய விஷயம் இல்லை.
தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
தம்பி தம்பின்னு சொன்னார். அடுத்தது அண்ணன் சொல்கிற பேச கேளுங்கிறாரு. அண்ணன் இந்தாண்டியும் பேசுகிறாரு, அந்தாண்டியும் பேசுகிறாரு. இவர் ஒரே பக்கம் பேசுகிறாரு. என் கொள்கை நான் செய்வேன், அதை நான் வெளியில் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கொள்கையிலேயே இவங்க பேசுறது நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் என் பேச கேளுன்னு சொல்கிறாரு. சொல்லி என்னங்க பிரயோஜனம்?
அண்ணாவையும் பேரு எம்ஜிஆரையும் பாத்தீங்கன்னா சனியன்னு சொல்லு.
அதான் சொல்கிறாரு. இப்போ ரெண்டு பேரும் தோசை தோசை இட்லின்னு சொல்லிருக்கிறாரு. தோசை இட்லியே அவர் தான் பண்ணிட்டுக்கிறாரு. இப்போ தம்பின்னு சொன்னாருங்க. அடுத்தது என்ன தெரியுமா, நான் அண்ணன் சொல்கிற மாதிரி கேட்கட்டும் அப்படின்னு சொன்னார். என் தம்பி வந்து எல்லாம் செய்வான்னு சொன்னார். இதெல்லாம் யாருங்க மாற்றி பேசுகிறா?
அந்த பக்கமும் பேசுறாரு, இந்த பக்கம் பேசுறாரு.
அதான் அந்த பக்கம் பேசுகிறா, இந்த பக்கம் பேசுகிறா, எதுக்கு பிரயோஜனம்? ஒரு பக்கம் பேசு, ஒரு பக்கம் நில். ஆனால் என் தலைவர் ஒரு பக்கம் நிற்பார், ஒரு பக்கம் செய்வார். நம்பிக்கை இருக்குது.
ஏன் திடீர்னு மாற்றமா
திடீர்னு மாற்றமா இல்லை, ஏன்னா இவரை கூட்டணி சேர்த்தலைங்கிற ஒரு கோபம், புரியுதுங்களா? கூட்டணி இவர் இப்போ என் தலைவர் பார்த்து தான் முடிவு பண்ணும். அவரு தம்பி தம்பி என் தம்பி வருவான் பண்ணுவான் பிடிப்பான்னு சொல்லிட்டு இப்போ என்ன சொல்கிறாரு, என் தம்பி வந்தால் அந்த பக்கம் பேசுகிறான் அந்த பக்கம் பேசுகிறான்னு சொல்கிறாரு. இன்னுமே சீமானுக்கு ஒரு தகுதி கூட கிடையாதுங்க என் தலைவங்கிட்ட, அடி சொல்லுவேன்.
ஏன் இல்லைன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவர் எட்டு சதவீத வாக்கு வாங்கியிருக்காரு.
எட்டு சதவீத வாக்கு வாங்கியிருக்கிறாரு. இந்த பக்கம் மாற்றி பேசுகிறாரு, அந்த பக்கம் மாற்றி பேசுகிறாரு. பேச்சு வார்த்தை கரெக்டாக இருக்கணும், புரியுதுங்களா? என் தளபதியோட ரசிகை தான் ஃபஸ்ட்டில் போட்டாங்க. என் தம்பி தம்பின்னு போன டைம் வாங்கினாரு. இந்த டைமு எப்படி வாங்க முடியும்? உன் தம்பியே வந்து நிற்கிறாரு. ஆனால் என் தம்பி வந்து நிற்கிறான்னு ஆதரவு கொடுக்குறியா? நீ என்ன பண்ணுற? கொச்சையை பேசுகிற. இதெல்லாம் எது என்ன காரணம்? நீ உன் நீ உன் சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்கோசரம் நீ பண்ணுற. அவர் சொத்தை காப்பாற்றுறதுக்கு இல்லை, மக்களை காப்பாற்றணும், அதுக்கோசரம்.
அவர் வந்து அவரை வந்து எளிய மக்கள் அவரே சொல்லிக்கிறாரு.
எளிய மக்கள் சொல்கிறாருங்க. எளிய மக்கள் இப்போ எளிய மக்களுக்கோசரம் தான் இப்போ வெளியில் வராரு. எதுக்கு வராரு? எளிய மக்களுக்கு எல்லாமே பண்ணு அப்படிங்கிறதுக்கோசரம் தான் என் தலைவர் வரான். வேற எதுக்கு வராரு?
தளபதியை பார்த்து அவருக்கு யாரோ எழுதி கொடுக்குறாங்க, பேப்பர் வச்சு படிக்கிறாரு. எழுதி கொடுக்குறாங்க, ஒழுங்கா எழுதி தர சொல்லுங்க.
பேப்பர் வச்சு கொடுக்குறாங்கிறாங்க. அது ஓப்பனாக நான் பேசுகிறேன். பேப்பர் வச்சு கொடுக்குறாங்கிறாங்க. பேப்பர் வச்சு கொடுத்தா எதுங்க இப்படி பண்ணுறாரு? இவ்வளோ வெயிலில் இந்த மாதிரி டைம்லையும் மதுரை மீட்டிங்லேயும் மத்தியானம் மூணு மணிக்கு தான் வந்தார். என்ன வெயில் மதுரையிலன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இங்கே இங்கே எவ்வளோ வெயில், மக்கள் எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. மக்களை சந்திப்பார், பார்ப்பார், பார்த்துட்டு மக்களாக பார்த்து முடிவு பண்ணணும். இது கேளுங்க, இந்த ஒரு டைம் மக்கள் ஹெல்ப் பண்ணிட்டோம். என் தலைவன் வருவார், முடிஞ்ச அளவுக்கு செய்வார்.
தளபதிங்கிற அந்த ஒத்த முகத்தை பார்க்கறதுக்கு தான் இத்தனை மக்கள் வந்திருக்காங்க. ஏன்னா சீமான் நல்லா தான் இருந்தார். அவருக்கு ஏதோ மனநோய் ஆயிடுச்சாட்டு இருக்கு. திடீர்னு நல்லா இருந்தவர் வேற மாதிரி மரத்தை கண்டுபிடிக்கிறாரு, தளபதியை பற்றி பேசுகிறாரு. கதறல் வந்து அதிகமாக இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா அவரோட பதறல் இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது. போன வருஷம் போன வருஷம் வாங்கினப்பா எட்டு பர்சன்டேஜ் கூட இந்த ஒரு பர்சன்ட் வாங்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
இப்போ அது இல்லாமல் நூறு கோடி ஏதோ வாங்கியிருப்பார் போல திமுக கிட்ட. நியூஸே அதுதான்.
ஃபர்ஸ்ட் அண்ணன் தம்பி தம்பின்னு பேசியிருந்தாரு. இப்போ அப்படியே வந்து
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கிள்னு ரஜினி அங்கிள் பேசுகிறாரு, இப்போ அஜித்தை பேசுகிறாரு. இப்போ அவங்க வந்து தளபதிக்கு ஆதரவு தான், அவங்க யாரும் விரோதி கிடையாது. எல்லாமே தளபதிக்கு தோழர்கள் தான். அவங்க வந்தால் அவங்களையும் தப்பாக பேசுவார் சீமான்.
ஏன் இந்த அளவுக்கு தளபதி இந்த அளவுக்கு பேசுறாரு?
வளர்ச்சிங்க, அவரோட வளர்ச்சி எனக்கு தடுக்க முடியாது, தடுக்கவே முடியாத வளர்ச்சி போயிட்டு இருக்கனால ஒரு ஆதங்கம் அறியாமல் இன்னொருத்தர் அப்பான்னு சொல்லிட்டு வந்து வந்திருக்காரு. சொல்கிறாரு இன்னைக்கு சனிக்கிழமை ஆனால் வராரு, சனிக்கிழமை ஆனால் வராருன்னு. உனக்கு எந்த நாள்னே தெரியல.
சனியன்னு சொல்லியிருக்காரு.
என்னதுங்க?
அண்ணாவையும் எம்ஜிஆரையும் சனியன்னு சொல்லியிருக்காரு.
சீமான் சொல்லியிருக்காரு.
சீமானா? சீமானுக்கு தக்காடி கொடுப்பாரு. எங்கள் தளபதி வந்து பார்த்தீங்கன்னா வாயால் கொடுக்க மாட்டார். ஓட்டு இங்கே பாருங்க சொல்லியிருக்காருல, சர்க்கார் மாதிரி ஓட்டில் கொடுப்பாரு.
சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா டிவிக்கு மகளிர் ரொம்ப இழிவா பேசியிருந்தாரு, கேஸ் கூட போட்டு.
யாருங்க?
அதுக்கு தான் எங்கள் சைட்லேருந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம். அது கேஸ் விசாரணை வந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அவர் என்ன ஆவறான்னு மட்டும் பாருங்கள். இனிமேல்
ஏன் இந்த அளவுக்கு பேசுறாருன்னு நினைக்கிறீங்க?
இந்த அளவுக்கு பேசுகிறாங்கன்னா இல்லை, தளபதி வந்து உச்சக்கட்ட நடிகர். அவரை வச்சு எல்லாரும் ஃபேமஸ் ஆகிட்டு தான் இருக்கிறாங்க, வெளியே தெரியுறாங்க. இப்போ தான் அவங்களாம் இருக்கிற இடமே தெரியாமல் இருந்தாங்க. இப்போ தளபதி வந்ததுனால தான் அவரை வச்சு வெளியே தெரிய ஆரம்பிக்கிறாங்க.
அதுக்குன்னு இவ்வளோ கொச்சையா பேசணும்னு நினைக்கிறேன்.
அவர் சீமானே ஒரு டைம் சொல்லியிருக்கிறாரு, திடீர்னு வந்ததுனால ஆதங்கம்.
ம்.
அவரே அவர் வாயாலே சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் இப்போ கேட்ட கேள்வி அவர்கிட்ட ஒருத்தங்க கேட்டாங்க.
இவ்வளவு நாளா அவர் ஒரு கட்டமைப்பு கட்டமைச்சிருந்தாரு.
ஆ அவர் எவ்வளோ நாளாக அவர் ஒரு மூணாவது கட்சியாக இருந்தார், அவர் ஓரளவுக்கு வந்தார். இப்போ திடீர்னு எங்கள் தலைவர் வந்து எல்லாத்தையுமே கிளச்சிட்டார்.
இல்லை, அது இல்லை.
அவர் அதனாலே ஒரு ஆதங்கத்தில் அவரே சொல்லியிருக்கிறார்.
இப்போ அவர் இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா மக்களை ஏமாற்றி இருந்தார். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ் மக்கள் வாழ்கன்னு. இவர் என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின்லேருந்து வந்திருக்காரு தளபதி, தமிழில் தானே வந்திருக்காரு, தம்பிங்கிறாரு. ஆதரவு கொடுக்கணுமா இல்லையா? அவரால் தாங்கிக்க முடியல. ஆ
கொள்கையற்ற கூட்டம், கொள்கையற்ற கூட்டம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கொள்கையெல்லாம் தேவையில்லைங்க. என்னங்க கொள்கை கொள்கை? தளபதி பார்க்காத கொள்கையா? பெண்களுக்கு பாதுகாப்பு, இதுவே ஒரு பெரிய கொள்கை. வேற என்ன கொ- மக்களுக்கு நல்லதை செய்து வராரு, இதுக்கு மேலே என்ன கொள்கை வேணும்? ஆ எதுவுமே அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாலே அது நடக்குங்க ஆட்டோமேட்டிக்காக.
அனில் அனில்னு ஒரு பக்கம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏங்க சொல்கிறவங்க பத்து பேர் சொல்லலாம், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுது, பன்னி கூட்டம் பத்தா சொல்லலாம், சிங்கம் ஒன்று தான். சிங்கம் தனியாக தானே வருது, யாரோ கூட்டத்தை கூட்டிகிட்டு வருதா? சிங்கம் சிங்கிளாக தான் வரும்.
எப்பயாச்சும் ஒரு நாள் எங்களை மாதிரி ஒரு கிராமத்தில் இருக்கிற மக்களுக்காக ஏதாவது ஒன்று பேசியிருப்பாங்களா? இது நாள் வரைக்கும் இந்த ஒயின் ஷாப் மதுபான கடை அதில் இருந்து ஐம்பது ரூபா கம்மி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. எதில் கம்மி பண்ணிட்டாங்க சொல்லுங்க? அரிசியில் கம்மி பண்ணிட்டாங்களா? இல்லை சர்க்கரையில் கம்மி பண்ணிட்டாங்களா? வேற இதை படிப்பு இதில் வந்து என்னமோ கொடுக்குறேன் அப்படி இப்படின்ட்டு இருந்தாங்க. யாருக்கு போய் சேர்ந்துச்சு? என் குழந்தைங்கள ரொம்ப கஷ்டத்தில் படிச்சுட்டு இருக்குது. நானெல்லாம் பணத்தை கட்டி கடனை வாங்கி லோனு வாங்கி தான் படிக்க வைக்கிறோம். எங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடைக்கலிங்களே. சின்ன கிராமத்துலேருந்து வந்த திருச்செங்கோட்டிலேருந்து சின்ன ஒரு கிராமத்தில் பத்து பத்து நூறு மீட்டர் தூரத்தில் வர ஒயின் ஷாப்பை எங்கள் ஊருக்குள்ளே தான் வச்சுருக்கிறாங்க. ஆறு எட்டு வருஷமாக அதுக்காக நான் போராடுறேன். யாருமே வந்து இது பண்ணலையே.
உங்களுக்கு பணம் கொடுத்து கூட்டு வந்தாங்களாங்க்கா?
பணமா வண்டி வச்சு வந்திருக்கிறோம்.
வண்டி வச்சு கூட்டு வந்தாங்களாங்க்கா?
ஆனால் பணம் கொடுத்து வந்தேன்னு சொல்லாதீங்க. பணத்துக்காக வந்த கூட்டம் இல்லை இது. என் அண்ணன் பாசத்துக்காக வந்த கூட்டம் இது. என் அண்ணன் பாசத்துக்காக வந்த கூட்டம் இது.
இந்த அளவுக்கு கூட்டம் வேற எந்த கட்சிக்காச்சும் கூடுமாக்கா?
கூடுவாங்க. ஏன்னா ஏற்கனவே ஏற்கனவே ஒரு இதில் யூடியூப்ல ஒரு அம்மா பேசியிருந்தாங்க. டிஎம்கேக்கு தில்லி போயிருந்தார் ஐயா ஏர்போர்ட்டில். ஏம்மா நீங்கள் என்ன பணம் கொடுத்தாங்களா? ஆமாங்கம்மா, ஆயிரம் ரூபா கொடுத்து வந்திருக்கிறோம். ஆயிரம் ரூபா கொடுத்துல அவர் பக்கத்தில் பார்க்க முடியுமா அப்படிங்கும்போது நாங்கள் பணமே கொடுக்காம நாங்களே எங்களோட அண்ணனை வந்து பார்க்கறதுக்காக எவ்வளோ கூட்டம் பக்கத்தில் வந்து பார்த்துட்டோம் நாங்கள்.
சொந்த வீட்டு விசேஷம் மாதிரி வந்திருக்கிறீங்க.
கண்டிப்பாக எங்கள் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தரா எங்கள் அண்ணனை பார்க்கறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். பணத்தை கொடுத்து வந்தேன்னு சொல்லாதீங்க.
டிஎம்கே பாத்தீங்கன்னா வ- ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி வந்து ம- விதவை பெண்கள் அதிகமா இருக்காங்க, நாங்க வந்து டாஸ்மாக்லாம் மூடுவோம்னு சொல்லியிருந்தாங்க. வந்ததுக்கு அப்புறம் அதை தூக்கி உடனே எப்படி டெவலப் பண்ணலாம் தான் பார்த்துட்டு இருக்காங்க.
வந்ததுக்கு அதுக்கப்புறம் அப்ப பத்து பர்சன்டா இருந்த விதவைகள், பத்து பர்சன்டா இருந்த விதவைகள் இப்ப தொண்ணூறு பர்சன்ட் ஆயிட்டாங்களே. இப்ப தொண்ணூறு ஆயிட்டாங்க. அப்ப பத்து பேர் தான் இருந்தாங்க, இப்ப தொண்ணூறு பேர் ஆயிட்டாங்க. ஏன்னா கிராமத்துக்குள்ள இந்த ஒயின் ஷாப் எடுக்கலாமா, அந்த ஒயின் ஷாப் எடுக்கலாமான்னு பாக்குறாங்க. ஆனா கிராமத்துக்குள்ள இருக்கிற ஒயின் ஷாப் அப்படியே தானே வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில வேலைக்கு போக வேண்டிய ஒரு உழைப்பாளி, ஒரு கூலிக்காரன் காலையில எட்டு மணிக்கு போய் பார்த்தா ஒயின் ஷாப்ல தான் படுத்து கிடக்குறான்.
அவன் நைட் ரெண்டு மணிக்கு அங்கே தான் இருக்கான்.
எங்க ரெண்டு மணிக்கு என்ன என்ன டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மருந்து கடை கடை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இல்லைங்க, ஒயின் ஷாப் இருக்குது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். எப்படி சொல்றது சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் ஒழிக்காத நீங்க கொள்கையை பத்தி பேசுறாங்க, கொள்கை பத்தி பேசுறதுக்கு அருகதை இல்லைன்னு சொல்றீங்களே. எங்க அண்ணன் வந்த பிறகு இருக்குது கொள்கை உங்களுக்கெல்லாம். உங்களுக்கெல்லாம் ஒரு கொள்கையை காட்டுறதுக்காகத்தான் என் அண்ணன் தளபதியார் வருவாரு, உங்களுக்கெல்லாம் ஒரு கொள்கையை உருவாக்கி தருவாரு. நீங்க அப்படியே எல்லாம் ஓரங்கட்டி போயிருங்க. தயவு செஞ்சு அதிகமாக பேசி உங்க உடம்ப ப்ரெஷர் பண்ணி மறுபடியும் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகுற மாதிரி ஆயிராதீங்க ஐயா.
தளபதி வந்த அப்புறம் கதறல் சத்தம் ரொம்ப அதிகமா கேக்குது.
கதறல் சத்தம் இல்லைங்க ஐயா, அது மனசுக்குள்ள அடி வயிற்றுல இருந்து நம்ம இதயத்திலிருந்து வர அப்படி ஒரு அன்பு, அன்பை வெளிப்படுத்துறதுக்காக என் தலைவனுக்காக கதறல் சத்தம் இல்லாத அவருக்காக நாங்க ஒலிக்கிற அன்பு சத்தம், அவரை வரவேற்கிறதுக்காக நாங்க கொடுக்கிற அன்பு வரவேற்பு அந்த சவுண்டு.
இந்த சீமான்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கொச்சையா பேசுறாரு.
ஐயா அவர் வந்து அவர் பேசுறாருன்னா அவர் வீட்டு பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்து இந்த அரசியலை கொண்டு வரக்கூடாதுங்க ஐயா. அதுதான். அதனால் அவரெல்லாம் இந்த பெண்களை பற்றியோ அரசியல் பற்றி பேசுறதுக்கு அவருக்கெல்லாம் அருகதே கிடையாதுங்க ஐயா. அவர் பேசக்கூடாது இனிமேல். பேசாமல் இருக்கிற வரைக்கும் அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இல்லை என்றால் அவர் வெளிநடந்து போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இப்போ ஆயிரம் ரூபாய் வந்து ஆட்சிக்கு வரும்போது தகுதி உள்ள பெண்கள் எல்லாருக்கும் தருவோம் நாங்க. இப்போ வந்து தகுதி உள்ள பெண்கள் தான் தருவோன்னு கொடுத்துருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
கொடுக்குறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அவங்கவுங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு, அந்தந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு எந்த பதவியில் இருந்தாலும் அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்குது, இல்லைன்னு சொல்ல. எத்தனையோ பேர் கை கால் ஊனமானவங்க, விதவையற்றவங்க, குழந்தை ஒரு குழந்தைய வச்சுட்டு தடுமாறிட்டுருங்க, சாப்பாடுக்கே வழி இல்லாத இருக்கிறவங்கெல்லாம் இன்னும் அந்த ஆயிரம் ரூபாய் பணத்துக்காக ஏங்கிட்டு தான் இருக்கிறாங்க. எத்தனை பேர் எத்தனை அப்ளிகேஷன் கொடுத்தாலும் மாற்றிக்கலாங்க பார்த்துக்கலாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் அந்த ஆயிரம் ரூபாய்க்காக லைனில் நின்றுட்டு தாங்க இருக்கிறாங்க பெண்மணிகள்.
தானாக காசு கொடுத்து சேரல, எல்லாம் ஒட்டுக்கா வந்து சேர்ந்த கூட்டம்.
இதெல்லாம் தானா எல்லாம் ஒட்டுக்கா தானா சேர்ந்த கூட்டம் தளபதிக்காக.
காசு கொடுத்து யாரும் வரல, எல்லாத்துக்கும் காசு கொடுத்து இது வந்து ஒட்டுக்கா நட்பால் வந்து சே சேர்ந்த கூட்டம் அதெல்லாம். சரிங்களா? அன்பால் வந்து சேர்த்த கூட்டம் அதெல்லாம். எங்கேயா ஏதோ கூட்டம் வந்துருக்குதா? எல்லாம் காசு கொடுத்தா மட்டும் தான் வருவாங்க. இது வந்து தானாக சேர்ந்த கூட்டம், யாரும் இருந்தாலும் வரமாட்டாங்க.
மற்ற கட்சியெல்லாம் காசு கொடுத்தாதான் இவ்வளவு கூட்டம் வருவாங்க.
கண்டிப்பாக.
இப்ப கரூர்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு பேர் கூட்டிட்டு வந்திருக்காங்க.
இப்போ அடுத்த மீட்டிங் கரூரில் பாருங்கள், எவ்வளோ கூட்டம் வருதுன்னு பாருங்கள்.
கரூர்ல
இது காசு கொடுத்து வரது இல்லை, தானாக போகிறது.
நாங்க இப்போ இங்க வந்திருக்கோம், அடுத்தது கரூர் போலான்னு இருக்கோம்.
அடுத்து நெக்ஸ்ட்டு கரூர் தான் அடுத்தது.
இங்க தளபதி இங்க பார்த்துட்டு அங்க அடுத்து.
கரூர் வந்து செந்தில் பாலாஜி கோட்டைன்னு சொல்லிட்டு இருக்காரு.
அப்படி சொல்லுவாருங்க. அது நம்ம கோட்டை ஓட்டை போட்டு கோட்டை போடுவோங்க, நாங்கள் போட்டு திருப்போம் பாருங்க.
ஓகே, தளபதிக்கு நிறைய எதிர்ப்புலாம் வருது இல்ல, அதெல்லாம் என்ன?
அதெல்லாம் நாங்க கண்டுக்கிறதே இல்லைங்க. எங்க வேலை, எங்க தளபதி வேலை என்னவோ அதை மட்டும்தான் நாங்க பார்க்க போறோம்.
தளபதி ஓட்டு போனால் அவ்வளோதான் முக்கியம்.
அடுத்தவன் ஆயிரம் பேசுவான், அதை ஏதோ சொல்ல தான் செய்வான். நாங்க அதெல்லாம் கண்டுக்கிற மாதிரி இல்லைங்க. எங்களோட தளபதியோட வேலை என்ன, அதுதான். அதை நோக்கி நாங்க போலான்னு இருக்கோம்.
கூட்டம்லாம் பாத்தீங்கன்னா ஓட்டா மாறாது ஓட்டா மாறாதுன்னு அதோட உங்களோட கருத்து?
அப்படிதான் சொல்லுவாங்க ஐயா. ஆனால் ஓட்டா மாறிடும்.
அப்படிதாங்க நிறைய விமர்சனம் வரதாங்க செய்யும். அடுத்த ஆயிரம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நாங்கள் கண்டுக்கிறதில்ல.
காசு கொடுக்காம இந்த அளவுக்கு யாருக்குமே கூடினதில்லை. தளபதிக்காக மட்டும்தான் இது. உண்மையான தளபதிக்காக கூடின கூட்டம் இது.
இந்த கூட்டத்தை பார்த்து யார் யாருக்கெல்லாம் இப்ப பீதி கலந்து
எல்லா கட்சிக்காரங்களும் மிரண்டுட்டு தான் இருக்காங்க. இந்த கூட்டத்தை பார்த்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இந்த கூட்டத்தை பற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது வந்து ஓட்டு போடுறதுக்காக கூடின கூட்டம் இது.
நிறைய பேர் கதற சத்தம் நிறைய ரொம்ப நிறைய கேக்குது.
ரொம்ப நிறையா கேட்கும். இனிமேல் இதை விட நிறையா கேட்கும். கதறல் சத்தம்.
சீமான்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கொச்சையா பேசுறாரு.
அவர் அப்படி தாங்க பேசுவார்.
கண்டுக்கணும், கண்டுக்க வேணாம்.
அவர் கண்டுக்க வேண்டாம், விட்டுருங்க.
அவரை விட்டுறது நல்லது.
ஃபர்ஸ்ட் வந்து தம்பி தம்பின்னாரு, இப்போ வந்து ரொம்ப கொச்சையா பேசுறாரு.
அவர் அப்படி தான்.
அவரை பற்றி அவர் அப்படித்தானே.
அவருக்கு அந்தந்த ட்ரெண்டுக்கு தகுந்தபடி யார் இருக்காங்களோ அதுக்கு தகுந்தாடி மாறிக்குவார் அவர்.
அப்புறம்.
இந்த சாட்டை பாத்தீங்கன்னா மகளிரை பத்தி ரொம்ப இதா பேசுறாரு.
அவரோட இதே அதுதான், அதெல்லாம் மாற்றமே இல்லை.
இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை வரான்ட்டு உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் விமர்சிச்சிருந்தாங்க. அதை பத்தி நான்
எல்லாம் பொறாம, வேற ஒன்றும் இல்லை.
பொறாமை தான், வேற ஒன்றும் கிடையாதுங்க. வீக் நீங்கள் இந்த கூட்டத்தை பார்த்தீங்களா? இது எல்லா டேஸும் வந்தால் எப்படி இருக்கும்? எல்லாத்துக்கும் இடைஞ்சல் தான். அதனால தான் வீக் டேஸ் மாதிரி வராரு ஒழிஞ்சு வேறு ஒன்றும்லாம் இல்லை. எல்லாத்துக்கும் இதனால் நன்மை தான்.
முக்கியத்துவம் நிற்கிறதே அதுக்கு தான். வருவார், நல்லா பண்ணுவார், எல்லாம் ஓட்டு போடுவாங்க. இந்த தெரு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாறும், கண்டிப்பாக மாறும். எல்லாம் ஓட்டு அவங்க தான் போடுவாங்க.
எதுக்காக இந்த அளவுக்கு விமர்சிக்கிறாங்க?
இந்த அந்த ப்ரெஷர் கொடுக்குறாங்க அவங்க. ப்ரெஷர் கொடுத்தா தான் அந்த ஓட்டு மாறுது. ப்ரெஷர் கொடுக்காம தான் அவங்க கம்முன்னு இருப்பாங்க. ப்ரெஷர் தான் ஓட்டு மாறுது. மாறும்போது என்ன தெரியும்? கண்டிப்பாக ஓட்டு போடுவோம்.
டிஎம்கே கோட்டை அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
அது அப்படி சொல்லுவாங்கண்ணா. ப்ரெஷர் ரொம்ப சொல்ல தான் செய்வாங்க, சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. எல்லா இதுக்கும் அப்படி தான் இருக்குது.
சீமான்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப
அவர் அப்படி தான் பேசுவார். அவர் பக்கம் என்ன ஒரு இது இல்லை, அவர் அப்படி தான் பேசுவார். அணில் கொஞ்சம் அவர் என்ன அணில் கொஞ்சம் சும்மா தான் இருக்கிறாரு. அவர் அப்படி தான் பேசுவார், வேறு ஒன்றும் பேச மாட்டார். சரி.